அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது நாம் ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் நூற்றி அறுபத்தாறு இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் ஏழ்நூற்றி அறுபத்தி மூணு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு வரோம், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கும் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது பெருக்கல் முறையில் முந்நூற்றி எழுபத்தாறு பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தேழு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் பார்த்திங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரம். ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரம் பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரம் பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தெட்டு நானூறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூறு நோட் பண்ணிக்கிறோம். நானூறு. ஜீரோ பார்த்திங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ ஜீரோ ரெண்டு. ஜீரோ பார்த்திங்கன்னா ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ ஜீரோ ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபத் நாற்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தொன்று எழுநூற்றி அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தெட்டு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி அறுபது. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபது தொள்ளாயிரத்தி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபது. அடுத்தது எட்நூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பத்தொம்பது தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. அடுத்தது நூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஐம்பத்தாறு நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தெட்டு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தாறு தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. இதில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ ஐம்பத்தேழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ ஐம்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினாலு முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தொம்பது எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம்.
எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு. மூணு ரெண்டு பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் பி போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கள் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கள் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு நானூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. ரெண்டாம் நம்பர் பி போலியும் மூணாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பெருக்கள் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பெருக்கள் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தேழு ஜீரோ நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தெட்டு ஜீரோ நாலு எட்டு இந்த மூணுமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஜீரோ நான் எண்பத்தி நாலு ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போலியும் எட்டாம் நம்பர் பி போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. ஜீரோ எண்பத்தி நாலு பெருக்கள் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி நாலு பெருக்கள் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பாஞ்சு எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது பெருக்கள் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது பெருக்கள் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ஜீரோ அறுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி எண்பத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. நூற்றி எண்பத்தி நாலு பெருக்கள் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி நாலு பெருக்கள் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூத்தி தொண்ணூத்தொன்று எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஐம்பத்தொம்போது பெருக்கள் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பத்தொம்போது பெருக்கள் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தொன்று எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ முப்பத்தி ரெண்டு பெருக்கள் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தி ரெண்டு பெருக்கள் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபது முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி இருபத்தொம்போது. ரெண்டாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி இருபத்தொம்போது பெருக்கள் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தொம்போது பெருக்கள் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி அறுபத்தொன்று ஜீரோ நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி அறுபத்தி ரெண்டு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி அறுபத்தி ரெண்டு பெருக்கள் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி ரெண்டு பெருக்கள் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி மூணு எழுநூற்றி பன்னெண்டு. இல்லை கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பன்னெண்டு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி பத்து. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி பத்து பெருக்கள் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பத்து பெருக்கள் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தொன்று எழுநூற்றி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபது. இதில் ஏழு ஆறு பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் எழுநூற்றி அறுபத்தி மூணு. ஏழாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் பி போலியும் இன்றைக்கி அருமையான ரிசல்ட் வந்திருக்கு ஏபி போர்டில். எழுநூற்றி அறுபத்தி மூணு பெருக்கள் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி மூணு பெருக்கள் முந்நூற்றி அறுபத்தி முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தாறு ட்ரிபிள் எயிட். இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ட்ரிபிள் எயிட் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தெட்டு.
இதிலிருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிலவப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். மூணாம் தேதி DHANALEKSHMI DL பதினாறாவது ட்ரா எப்படி வரப்போன்னு பார்க்க போகிறோம். அதாவது ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து ஆறு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டுலேருந்து ஒரு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போர்டுலேருந்து பாஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு, ரெண்டாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து மூணு ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி போர்டுலேருந்து மூணு ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி போர்டுலேருந்து ரெண்டு நாள் ஆச்சு, ரெண்டாம் மூணாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து இருபது நாள் ஆச்சு, ஒரு பத்து நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் பி போர்டுலேருந்து நாலு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி போர்டு இன்றைக்கி முடிவு கொடுத்துறாங்க. நாலாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து ரெண்டு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி போர்டுலேருந்து பதினாலு ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் சி போர்டுலேருந்து அஞ்சு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து ஒரு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி போர்டுலேருந்து அஞ்சு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் சி போர்டுலேருந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு, எட்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ஆறாம் நம்பர் பி ஏ போர்டுலேருந்து பதினேழு நாள் ஆச்சுன்னு ஒரு பதிமூணு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போர்டுலேருந்து இன்றைக்கி முடிவு கொடுத்துறாங்க. ஆறாம் நம்பர் சி போர்டுலேருந்து பதிமூணு நாள் ஆச்சுன்னு ஒரு நா அதாவது ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் ஏ போர்டு இன்றைக்கி முடிவு கொடுத்துறாங்க. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சுன்னு ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து பதினொரு நாள் ஆச்சுன்னு நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் வந்து பாஞ்சு நாள் ஆச்சு மாதம் பதினாலு ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து பதினாலு ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து இருபத்தி நாலு நாள் ஆச்சு, எட்டு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் சி வந்து மூணு ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ வந்து நாலு ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து ஒரு ஆச்சு. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஏழாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், சி போர்டில் மூணாம் நம்பர், ஏழு ஆறு மூணு இன்றைக்கான ரிசல்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இதே மாதிரி வந்திருக்கான்னு பார்த்தோம்னா வந்திருக்கு. அதாவது இப்போ பாருங்கள், தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு ஏழு ஆறு ஏபி போர்டில் வந்திருக்கு. இதில் பிசி இதை பிசி போர்டில் வந்திருக்கு, இதில் ஏபி போர்டில் கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. அடுத்து அறுநூற்றி நாற்பத்தி மூணு முந்நூற்றி அறுபத்தேழு முந்நூ மூணு ஆறு பார்த்தீங்கன்னா ஏபி போர்டில் வந்துருக்கு. இதில் ஆறு மூணு கொடுத்துருந்தாங்க. இதில் அறுநூற்றி நாற்பத்தி மூணு ஆறு மூணு பார்த்தீங்கன்னா ஏசி போர்டில் வந்திருக்கு, இதில் பிசி போர்டில் வந்திருக்கு பார்த்தீங்களா. கொடுத்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெண்டிங் சார்ட் படி மரா மறுபடியும் வராத எண்கள் எண்கள் என்னென்கள் வராமல் இருக்குன்னு சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி இதில் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு ரெண்டு மூணு நாளாக பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துட்டு வராங்க. அதாவது ஏழாம் நம்பர் ஏ போல் இருபத்தஞ்சு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க நண்பா. இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. நம்ம ரெண்டு மெத்தட் யூஸ் பண்ணுறோம், பெருக்கல் முறை மெத்தட் ஒன்று, பெண்டிங் சார்ட் முறை மெத்தட். நீங்கள் பெண்டிங் சார்ட் முறை மெத்தடும் பாஸ் ஆயிருக்கு, பெண்டிங் அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறை மெத்தடும் பாஸ் ஆயிருக்கு. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர் மூணு நம்பர் மேட்ச் பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏழாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஏழாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், நாலாம் நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள். சி போர்டில் ஒன்றாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், அடுத்தது எட்டாம் நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.